Hello, good morning friends. வாங்க, இன்றைக்கி நம்ம எம்இ vlogs of Malarvizhi சேனலில் பார்க்க போகிறது என்ன தெரியுங்களா? சூப்பரான ஒரு லஞ்ச் பாக்ஸ் தாங்க. என்ன தெரியுங்களா? பச்சை மாங்காய் சாதங்க. நம்ம பச்சை மாங்காய் சாதம் சூப்பராக செஞ்சுருக்கேங்க. நீங்களும் உங்ககிட்ட அதை ஷேர் பண்ணிக்கணுன்னு தான் வந்தேன். பாருங்கள், ஒரு சின்ன டம்ளரில் அரிசி எடுத்து சாதம் வெந்துருச்சுங்க. சாதத்தை வடிச்சிட்டு அப்படியே நம்ம வேலையை பார்க்கலாங்க. சூப்பராக சாதம் நல்லா வெந்துருச்சு. இதை நான் இந்த பச்சை மாங்காய் சாதம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பார்க்கலாங்கிறதுக்கு தான் சரி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். பாருங்கள், ஒரு மாங்காய் நல்லா பச்சை மாங்காய் ஒன்று, ஒரு கோமாங்காய் கிளிமுக்கு மாங்காய் எடுத்து வச்சுருக்கேங்க, ஒட்டு மாங்காய். இப்போ ஒரு 10 முந்திரி பருப்பு உடச்சி வச்சுருக்கேன். ஒரு 2-3 ஸ்பூன் வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன். அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் வெள்ளை உருட்டு உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 2 பத்தை தேங்காய் எடுத்து வச்சுருக்கேங்க. இதை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோங்க. அந்த மாங்காயை வந்து நல்லா அந்த பச்சை கலர் தோலை வந்து எடுத்துடலாங்க. சீவி தோலை எடுத்துட்டு அதை வந்து காய் துருவுறதில் வச்சு நல்லா துருவிடுவோங்க. துருவி எடுத்துட்டோன்னு வைங்களேன், நல்லா சூப்பராக பொல பொலன்னு நல்லா தேங்காய் இது மாங்காயை துருவி வச்சாச்சுங்க. காரம் வந்து கொஞ்சம் உண்டனா போட்டுக்கலாங்க. நான் ஒரு 5 மிளகா போட்டிருக்கேங்க. பச்சை மிளகா கிள்ளி வச்சுருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேங்க. வடித்த சாதத்தை வந்து ஒரு பிளேட்டில் போட்டு நல்லா ஆற வச்சுட்டேங்க. இப்போ ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அந்த வேர்க்கடலையும் முந்திரி பருப்பையும் போட்டு வறுத்து எடுத்து வச்சிடலாங்க. அது நம்ம கடைசியில் தான் சேர்க்க போகிறோம். இந்த எண்ணெயில் வறுத்து எடுத்து வச்சிடலாம். வேர்க்கடலையும் முந்திரி பருப்பும் ஒரு மாதிரி கோல்டன் ப்ரௌன் வரும்போது ஒரு பிளேட்டில் எடுத்து அதை தனியாக வச்சிடலாங்க. வச்சுட்டு அதே எண்ணெயில் நம்ம தாளிப்பு போட்டு செஞ்சுக்கலாங்க. சரிங்களா? இந்த முந்திரி பருப்பு வேர்க்கடலை எல்லாம் ஆப்ஷனுங்க. போட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிடும்போது அது வாயில் கடிப்படும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் இந்த முந்திரி பருப்பும் வேர்க்கடலையும் போடுறேங்க. நீங்கள் வேணும்னா போட்டுக்கலாம், வேண்டாட்டி கூட ஸ்கிப் பண்ணிக்கலாம். சரிங்களா? சூப்பராக இது பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், அதை எடுத்துட்டு அதே எண்ணெயில் நம்ம என்ன போட்டிருக்கோம், கடுகு போட்டாச்சுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் கடலைப்பருப்பும் அந்த உளுத்தம்பருப்பையும் போட்டு அதையும் நல்லா கோல்டன் ப்ரௌன் வர்ற வரைக்கும் நல்லா வறுத்துக்குங்க. வறுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, இது நம்ம வெங்காயம்லாம் போடலைங்க. நான் வெங்காயம்லாம் போடாமல் தான் செஞ்சுருக்கேன். நீங்கள் வேணும்னா வெங்காயம் நறுக்கி போட்டுக்கலாம், 2 வெங்காயம். நான் வெங்காயம் போடலைங்க. இதை வறுத்து அப்படியே அந்த மாங்காய் துருவி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் எடுத்துகிட்டு பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் போட்டுடலாங்க. அந்த பச்சை மிளகா காரம் வந்து கொஞ்சம் சேர்த்தி வச்சாதாங்க இந்த புளிப்புக்கு நல்லா காரம் எடுத்து கொடுக்கும். அதுக்காக தாங்க நான் 5 பச்சை மிளகா உடச்சி போட்டிருக்கேங்க. பட்டை மிளகா உங்கள் டேஸ்ட்டுக்கு அதையும் போட்டுக்கலாம் வேணா. பாருங்கள், இந்த மாங்காய் துருவலை எடுத்து அதையும் போட்டு வதக்கிடுங்க. வதக்கி ரொம்ப நேரம்லாம் வதக்கணும் இல்லை, வச்சு ஜஸ்ட் ஒரு நிமிஷம் அப்படியே பரட்டி விட்டுட்டு இந்த தேங்காய் எடுத்து வச்சுருந்தாங்களே அதை வந்து நல்லா துருவியாச்சுங்க. துருவி அந்த தேங்காய் துருவல்ல இதிலேயே போட்டு வதக்கிடுங்க. நல்லா வானலில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துட்டிங்கன்னு வைங்களேன், நம்ம லஞ்ச் பாக்ஸ் காலையிலே செஞ்சோன்னா லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து அனுப்புனா கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்காக தான் வதக்கிறது. பாருங்கள், நல்லா சாதம் ஆறிடுச்சுங்க. நல்லா உதிரி உதிரியாக இருக்குது, சாதம் ஆறிடுச்சு. நீங்கள் அப்போவே சாப்பிட்றதுனா வேணால் மேலாப்பில் போட்டு தேங்காய் துருவலை கிளறிக்கலாம். இது நான் லஞ்ச் பாக்ஸ் கொடுக்குறங்காட்டிக்கு நான் என்ன பண்ணிட்டேன், தேங்காய் துருவலையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துட்டேங்க ஒரு நிமிஷம். அப்போ கெட்டு போகாது நம்மளுக்கு. அதனால் நல்லா வதக்கி எடுத்தாச்சுங்க. வதக்கிட்டு இதுக்கப்புறம் நம்ம சாதத்தை எடுத்து கொட்டிக்கலாங்க. சாதத்தை எடுத்து போட்டு நல்லா கிளறுங்க. அப்போ வந்து கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்குங்க. இப்போ பாருங்கள், மாங்காய் தேங்காய் துருவல் வதங்கிடுச்சு. இந்த சாதத்தையும் போட்டு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டு இந்த சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. டேபிள் சால்ட்டு போட்டு நல்லா கிளறி எடுத்துட வேண்டியது தாங்க. சூப்பரான ஒரு பச்சை மாங்காய் சாதம், சூப்பராக தேங்காய் மாங்காய் சாதம்னு சொல்லலாங்க. அந்த அளவு டேஸ்ட்டாக நல்லாயிருக்குங்க. இதில் உப்பு, புளிப்பு, இனிப்பு எல்லாம், அந்த தேங்காயோட ஸ்வீட்னஸ்ஸு, இந்த பச்சை மிளகாயோட காரம் எல்லாம் நல்லா இருக்குங்க டேஸ்ட்டாக. இப்போ இந்த முந்திரி பருப்பு கடலை எல்லாம் வறுத்துருந்தோம் இல்லைங்களா, வேர்க்கடலை, அதையும் போட்டு நல்லா கிளறி எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான மாங்காய் சாதம் ரெடிங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க லஞ்ச் பாக்ஸ்க்கு, அவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு நம்ம சேனலை ஃபுல் வீடியோவை பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you viewers.